வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. பெரியாரை பிழையாமை அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். வள்ளுவருக்கு மிக பிடித்தமான சில உவமைகள் உண்டு. நிறைய இடத்துல அனிச்ச மலர உவமை காட்டுவார். அதுபோல் இன்னொரு மிக பிடித்தமான உவமை வந்து எரி அல்லது தீ அல்லது நெருப்பு. நிலமும் கூட நிறைய இடங்களில் நிலமும் அடிக்கடி உதாரணமாக வரும். அதில் நெருப்பு வந்து ரொம்ப ஸ்பெஷல். எத்தனை ஸ்பெஷல் குறள் இருக்குது அப்படின்னா எண்ணிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆள ஆறாதே நாவினால் சுட்டவடு, இணரெறி தோய்வன்ன இன்னார் செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும், அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஈவன் ஒரு குறள் காமத்துப்பாலில் கூட ஒரு குறள் இருக்கு, நெய்யால் எரி நுதுப்போம் அப்படின்னு. நெய்யை கொண்டு வந்து எரியை அணைப்பது எப்படியோ அது போல கவ்வையால் காமம் தணித்துட்டுன்னு ஒரு குறள் வரும். அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு உவமை வந்து எரி. அதை அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு சூப்பர்லேட்டிவ்ல தான் பயன்படுத்துவார், ஒரு உச்சத்தில் தான் பயன்படுத்துவார். அந்த எரி வந்து பெரியாரை பிழையாமைக்கும் சொல்றார். எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். எரியால் சுடப்படினும், எரி எரி ஏன் எரி அப்படின்னா, எரி எதையும் மிச்சம் வைப்பதில்லை. எரி நெருப்பு கடந்து போன ஒரு ஒரு எஸ்பெஷலி வந்து காட்டு தீயெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது எந்த பாரபட்சமும் பார்ப்பதில்லை. அது அது முழுமையாக ஆக்கிரமித்து நின்று எரியக்கூடியது. ஒரு காட்டு தீ எரிவது போல எதையும் மிச்சம் வைக்காமல், அதில் வந்து என்ன சொல்றது, அதில் எது குஞ்சு எது இளசு எது பெருசு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த வேறுபாடும் காட்டுவதில்லை. எரி வந்து முழுமையாக அழித்தொழிப்பது. அப்படி அழிக்கப்படக்கூடிய அழிக்கக்கூடிய எரியில கூட ஒருவன் தப்பி விடலாம். எரியினால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். ஆனால் யாருக்கு உய்வு இல்லை அப்படின்னு சொல்றாருன்னா பெரியோரை பிழைத்தொழுகுவார். யார் வந்து ஆற்றலிலும் உண்மையிலும் பெரியோர்களோ அவர்களை கொண்டு அவர்களை அவர்களுக்கு பிழை செய்கின்ற ஒருவன் நிச்சயமாக முழுமையாக அழிந்து விடுவான். அவன் தப்புவதற்கு ஒரு ஒரு சதவீதம் சான்ஸ் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய வார்னிங்க சொல்றார். இது இவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்னா வரலாம் அப்படின்னு சொல்றார். நாம் வந்து பெரியோர்களை பகிர்ந்து கொள்வதற்கு முன்னால் மிக கவனமாக யோசிக்கணும் அப்படின்னு தோணுது. இது இது நம்ம வாழ்க்கையில் அப்சர்வ் பண்ண வேண்டிய ஒரு குறள் தான் தோணுது. இது நம்ம சரியா தவறாங்கிறது நம்மளுக்கு நமக்கு நம்முடைய அனுபவம் அதுக்கு பதிலாக சொல்லுவோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.